டே தம்பி, எப்படா இருக்க? ரொம்ப நாளாச்சுடா உன்னை பார்த்து, உன் கூட பேசி. இப்போ தான் என் ஞாபகம் உங்களுக்கு வந்துச்சா? இத்தனை வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? டெய்லி தான் என்னை பார்க்குறீங்க, எப்பயாவது நின்று பேசியிருக்கீங்களா? சின்ன வயசில் என் கூட எவ்வளோ பேசுவீங்கண்ணே, என்கிட்ட என்னெல்லாம் சொல்லுவீங்க? ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு என் முன்னாடி வந்து நிற்பீங்க. திடீர்னு கண்ணாடி எடுத்து மாட்டிட்டு வந்து நிற்பீங்க, திடீர்னு தலையெல்லாம் கலைச்சி விட்டு வந்து நிற்பீங்க, இல்லை வேறு வேறு மாதிரி தலையெல்லாம் சீவிட்டு வந்து நிற்பீங்க. எங்கண்ணே என்னெல்லாம் மறந்துட்டீங்கண்ணே நீங்கள்? டே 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 டே, அப்படி இல்லைடா, அப்படி இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு இப்போ தான்டா நேரமே கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட கூட நான் நின்று பேசுனதில்லை, நான் வேறு யார்கிட்ட பேச போகிறேன்? நீ என்னுடைய ஒட்டி பிறந்த ரெட்டையன் அல்லவா? நான் தனிமையில் இருக்கும்போதெல்லாம் நீ தானே என் கூட இருந்த. ஹாஸ்டலில் நான் இருந்த போதும், வீட்டில் நான் தனியாக இருந்த போதும், நான் எங்கெல்லாம் இருந்தேனோ அங்கெல்லாம் நீ என் கூடயே தானடா இருந்திருக்க. சில நேரம் பிம்பமாக இருந்திருக்க, சில நேரம் நிழலாக இருந்திருக்க. செவத்தில் விளக்கு வெளிச்சத்தில் எவ்வளோ விளையாடி இருப்போம். மறந்துட்டியா? மறந்துட்டியான்னு என்ன கேட்குறீங்க? ஆனால் உண்மையிலே நீங்கள் தான் மறந்துட்டீங்க. போங்கண்ணே. இப்போ எதுக்கு வந்தீங்க? ஒன்றும் இல்லைடா தம்பி, எனக்கு வேண்டியவங்களெல்லாம் காமிச்சிட்டே வந்தேன் நம்ம மக்களுக்காக. சரி உன்னையும் காமிச்சிடலாமே அப்படின்னு காமிச்சேன். ஆமாம், நீ என்ன பண்ணிகிட்ருக்க? ஆ, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதெல்லாத்தையும் நானும் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் எப்படி ஒரு ஃபோன் வாங்கி அதில் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸை பிடிச்சி வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி நானும் ஒரு ஃபோன் வச்சுருக்கேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்களோ அவங்க அதே அளவுக்கு எனக்கும் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே எனக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் தான். ஆனால் அது அவங்களுக்கே இப்போ தான் தெரியும்னு நினைக்கிறேன். பரவாயில்லடா தம்பி. என்ன மக்களே, உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ரெட்டை இருந்திருப்பாங்க. தனியாக உங்களை நீங்களே பாராட்டிக்கும் போதோ, திட்டிக்கும் போதோ, புலம்பும் போதோ அவரை நீங்கள் பார்த்துருப்பீங்கள.